ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12-11-1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக காரியம் செய்வதற்கான கலை.
பாப்தாதா கேட்குறாங்க, அவ்யக்த மூர்த்தி, அதாவது இந்த உடலில் இருந்து கொண்டே செயல்களை செய்யும் பொழுது மிகவும் விலகிய மற்றும் மிகவும் அன்பான நிலையில் நிலைத்திருப்பதின் அனுபவியாக ஆகிவிட்டீர்களா? ஒவ்வொரு நேரமும் எஜமானன் மற்றும் குழந்தை இரண்டையும் சேர்த்தே செய்து கொண்டிருப்பதனால முயற்சி செய்பவர்களாக அன்றி சகஜ சொரூபமாக ஆகிவிட்டீர்களா? அல்லது எஜமானன் ஆகிறீங்க அப்படின்னா குழந்தை அப்படிங்கிற அந்த நிலை மறந்துடுது. குழந்தை ஆகிறீங்கன்னா எஜமானனுடைய நிலை மறந்துடுது. அப்படியா? இந்த நேரம் எஜமானன், அடுத்த நேரம் குழந்தை. இந்த நேரம் கர்மயோகி, அடுத்த நேரம் உடலிலிருந்து விலகிய, காரியத்திலிருந்து விலகிய, அன்பிலேயே மூழ்கியிருக்கும் யோகியாக ஆக முடியுமா? எண்ணம் மற்றும் காரியம் இரண்டுமே சமமாக ஆகியிருக்குதா? அல்லது எண்ணம் மற்றும் செயல்களுக்கு இடையே இடைவெளி இருக்குதா? நினைச்சிங்க, உடனே அது நடைமுறையில் வந்தது, அந்த மாதிரி பயிற்சி இருக்குதா? நினைவு யாத்திரையில் சென்று கொண்டிருக்கும் பயணி அந்த அளவு அருகில் வந்துட்டீங்களா? சுலபமும் கூட மற்றும் சமீபமும் கூட என்ற இந்த இரண்டுமே அனுபவமாகுதா? இந்த நினைவு யாத்திரையின் அநேக அனுபவம் செய்து செய்து இப்போ ஞானம் நிறைந்து மற்றும் சக்தி நிறைந்தவராக ஆகிவிட்டீர்களா? எப்படி யாத்திரையில் இடையிடையே இளைப்பாறும் இடம் வருதுன்னா அதன் மூலம் எவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம், மேலும் இன்னும் எவ்வளோ தூரம் போகணும் என்பது தெரிய வரும். நினைவு யாத்திரையின் பயணிகள் நீங்கள் இந்த யாத்திரையில் எவ்வளவு ஓய்வு இடங்களை கடந்துட்டீங்க? அதாவது நினைவின் எத்தனை நிலைகளை கடந்து விட்டிருக்கீங்க? கடைசி நிலை மற்றும் இறுதி நிலை எது? ஏதாவது ஒரு பொருள் மிக அருகில் எதிரில் வருதுன்னா அதை சுலபமாக தெரிந்து பார்க்கவும் முடியும். அதே மாதிரி தான் அடைய வேண்டிய இலக்கை தெளிவாக சுலபமாக தெரிந்தும் மற்றும் பார்த்தும் கொண்டும் இருக்கிறீர்களா? அல்லது அது உங்களுடைய பார்வையில் இருந்தும் தூரமாக இருக்குதா? பார்த்து கொண்டே இருக்கீங்களா அல்லது தெரிந்து மட்டும் இருக்கீங்களா?
அல்லது அந்தளவு எதிரில் மற்றும் அருகில் வந்துட்டீங்களா? அந்த நிலையில அநேக தடவை சென்றடைந்து கொஞ்ச நேரத்துக்காக அனுபவம் செய்கிறீங்களா? அனுபவம் ஏற்படுதா? பிறகு அந்த அனுபவத்திலேயே ஏன் இருக்கல? நிலையின் அனுபவம் ஆகுது, நிலைத்திருக்க தெரியல என்று அப்படியா? எப்பொழுதுமே ஏன் நிலைத்திருக்க முடியல? என்ன காரணம்? சேவை மற்றும் பிராமணர்களின் காரியமாக என்ன இருக்குதோ அந்த காரியத்தை ஆன்மீக காரியம் என்று சொல்லப்படுது. அந்த மாதிரி ஆன்மீக காரியம் மற்றும் ஈஸ்வரிய சேவை ஒருபொழுதும் மனநிலையை கீழே கொண்டு வருவதற்கான காரணமாக ஆக முடியாது. ஒருவேளை ஆன்மீக காரியத்தின் காரணமாக கீழே வர்றேன் என்று யாருக்காவது அந்த மாதிரி அனுபவம் ஆகுதுன்னா அதனுடைய அர்த்தம் அந்த ஆத்மாவுக்கு ஆன்மீக காரியம் செய்வதற்கான கலை தெரியாது என்பதாகும். எப்படி வித்தைகள் காண்பிக்கக்கூடியவங்க மற்றும் சர்க்கஸில் காரியம் செய்கிறவங்க ஒவ்வொரு காரியம் செஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு காரியத்திலும் தன்னுடைய கலை திறமையை காண்பிக்கிறாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு காரியமும் கலையாக ஆகிடுது. அப்படின்னா உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் கர்ம யோகி, நிரந்தர யோகி, சகஜ யோகி, ராஜ யோகி, ஒவ்வொரு காரியத்தையும் வித்தியாசமான மற்றும் பிரியமானதாக இருக்கும் கலையில செய்ய முடியாதா? எப்படி அவங்களுடைய உடலின் கலையை பார்ப்பதற்காக எத்தனை மனிதர்கள் விருப்பமுடையவர்களாக ஆகிறாங்க. உங்களுடைய புத்தியினுடைய கலை, ஆன்மீக காரியத்தின் கலையை பார்ப்பதற்காக முழு உலகத்தின் ஆத்மாக்கள் விருப்பமுடையவராகி வர்றாங்க. அப்படின்னா இப்போ இந்த கலையை காண்பிக்க மாட்டீங்களா என்ன? எப்படி அந்த மனிதர்கள் எந்த ஒரு உடல் அங்கத்தையும் எப்படி விரும்புகிறாங்களோ, எங்கே விரும்புகிறாங்களோ, எவ்வளோ நேரம் விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியுது. இதுதான் கலை இல்லையா? நீங்கள் அனைவரும் புத்தியை எப்பொழுது விரும்புகிறீங்களோ, எவ்வளோ நேரம் விரும்புகிறீங்களோ, எங்கே நிலைத்திருக்க செய்ய விரும்புகிறீங்களோ அங்கே நிலைத்திருக்க செய்ய முடியாதா? அது உடல் சம்பந்தப்பட்டது, இது புத்தியினுடையது. யாருக்கு இந்த கலை வந்துடுதோ அவங்க தான் 16 கலைகள் நிறைந்தவராக ஆகிறாங்க. இந்த கலை மூலமாகத்தான் மற்ற அனைத்து கலைகளும் தானாக வந்துடுது. அதே மாதிரி ஒரு ஆத்ம அபிமானி நிலை அனைத்து விகாரங்களையும் சுலபமாகவே அமைதியாக்கிடுது. அதே மாதிரி இந்த புத்தியினுடைய கலை அனைத்து கலைகளையும் தன்னுள் நிரப்ப முடியும் மற்றும் அனைத்து கலைகளும் நிரம்பியவராக ஆக்க முடியும். அப்படி இந்த கலையில் எவ்வளவு பயிற்சி உள்ளவராக மற்றும் அனுபவியாக ஆகியிருக்கீங்க?
இந்த நேரம் அனைவருக்கும் ஒரு நொடியில் அசரீரி ஆகிடுங்க அப்படின்னு டைரக்ஷன் கிடைக்குதுன்னா ஆக முடியுமா? ஒரே ஒரு நொடியில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? எப்பொழுது காரியத்தில் மிகவும் ஈடுபட்டு இருக்கீங்களோ அந்த நேரத்திலும் டைரக்ஷன் கிடைக்குது என்றாலும் செய்ய முடியுமா? எப்படி எப்பொழுது யுத்தம் ஆரம்பிக்குதுன்னா திடீரென்று அனைவரும் இப்பொழுதே வீட்டை விட்டு வெளியே சென்று விடுங்கள் அப்படின்னு கட்டளை கிடைக்குது. பின்பு என்ன செய்ய வேண்டியதாக இருக்கும்? நிச்சயம் அவ்வாறு செய்யணும் இல்லையா? அப்படி பாப்தாதாவும் திடீரென்று இந்த உடல் என்ற வீட்டை விட்டுட்டு, இந்த தேக அபிமானம் என்ற நிலையை விட்டுட்டு ஆத்ம அபிமானியாக ஆகிடுங்க. இந்த உலகை விட்டு தொலைதூரத்தில் இருக்கும் தன்னுடைய இனிமையான வீட்டிற்கு சென்றுடுங்க அப்படிங்கிற டைரக்ஷன் கொடுத்தால் செய்ய முடியுமா? யுத்த ஸ்தலத்தில் நின்றுட மாட்டீங்களே, போகலாமா அல்லது போக வேண்டாமா அப்படிங்கிற அந்த யுத்தம் செய்து செய்தே நேரத்தை கழித்து விட மாட்டீர்களே. செல்வது சரியாக இருக்குமா அல்லது இல்லையா? இதை எடுத்து சொல்வோமா அல்லது விட்டு விட்டு செல்வோமா? இந்த மாதிரி யோசித்து நேரத்தை இழந்துடுறாங்க. அதே மாதிரி அசரீரி ஆகும் பொழுது ஒருவேளை யுத்தம் செய்வதிலேயே நேரம் ஆயிடுச்சுன்னா கடைசி பரீட்சையில் மதிப்பெண் மற்றும் டிவிஷன் என்ன கிடைக்கும்? ஒருவேளை யுத்தம் செய்து செய்தே இருந்துட்டீங்கன்னா முதல் டிவிஷனில் வர முடியுமா என்ன? அந்த மாதிரி விலகியவராகவும் எவரடியாகவும் ஆகியிருக்கீங்களா? சேவை செய்து இன்னும் அதிகமாக மனநிலை சக்திசாலியாக ஆயிடுது. ஏன்னா உங்களுடைய உயர்ந்த நிலை தான் இந்த நேரத்து சூழ்நிலைகளை மாற்றத்தில் கொண்டு வரும். அப்படியானால் சேவை செய்வதனுடைய லட்சியம் என்னவாக இருக்குது? எதற்காக சேவை செய்கிறீங்க? சூழ்நிலைகளை மாற்றம் செய்வதற்காகத்தான் சேவை செய்கிறீங்க இல்லையா? சேவையில் மனநிலை சாதாரணமாக இருக்குதுன்னா அது சேவையாக ஆனதா? இந்த நினைவு யாத்திரையில் முக்கியமான 4 பாடங்கள் இருக்குது. அதன் மூலம் நான் எதுவரை சென்றடைந்திருக்கிறேன் அப்படிங்கிறத சோதனை செய்யுங்க. முதல்ல என்ன நிலையாக இருந்ததோ அது எப்பொழுதும் சிலரிடம் இருக்குது. அது என்ன? வியோகி, அதாவது நினைவு மறந்த நிலை. இரண்டாவது நிலை வியோகிக்கு பிறகு யோகி ஆகிறாங்க. மூன்றாவது நிலை யோகிக்கு பிறகு சகயோகியாக ஆகிறாங்க. சகயோகி ஆன பிறகு கடைசி நிலை அனைத்தையும் தியாகம் செய்த சர்வம்ச தியாகி ஆகிறாங்க.
முதல்ல வியோகி நிலை, அதாவது நினைவு மறந்த நிலை. இரண்டாவது நிலை வியோகிக்கு பிறகு யோகி. மூன்றாவது நிலை யோகிக்கு பிறகு சகயோகி. சகயோகி ஆன பிறகு கடைசி நிலை அனைத்தையும் தியாகம் செய்த சர்வம்ச தியாகி. இந்த 4 பாடங்களையும் எதிரில் வைத்துக்கொண்டே நான் எத்தனை நிலைகளை கடந்து வந்திருக்கேன், எதுவரை உயரே வந்திருக்கிறேன் அப்படின்னு சோதனை செய்யுங்க. இப்போ கூட அடிக்கடி எப்பொழுதாவது வியோகியாக ஆகவில்லையே, எப்பொழுதும் யோகி மற்றும் சகயோகியாக ஆகி நடந்துக்கிறீங்களா? ஒருவேளை ஏதாவது தடை வருது, தடையினுடைய வசமாவது அப்படின்னா வியோகியாக ஆகுது. அப்படி வியோகியாக ஆகவில்லையே, தடை யோகம் நிறைந்த நிலையை அழிக்க முடியுமா? தந்தையினுடைய நினைவை நினைவு மறந்த நிலையில் கொண்டு வந்துடுது. நினைவு மறந்த நிலை அப்படின்னா வியோகி. அப்படி யோகம் நிறைந்த நிலை எப்படி இந்த உலகத்தில் வாழும் வரை உடல் மற்றும் ஆத்மா தனியாக பிரியலை, அதே போல நிரந்தரமாக இருக்கட்டும். அதே மாதிரி தந்தையின் நினைவு புத்தியிலிருந்து தனியாக ஆக வேண்டாம். புத்தியினுடைய துணை எப்பொழுதும் நினைவு, அதாவது தந்தையுடன் இருக்கட்டும். அந்த மாதிரியானவரையே யோகி அப்படின்னு சொல்றது. அவரை வேறெந்த நினைவும் தன் பக்கம் கவர்ந்து இழுக்க முடியாது. எப்படி மிக உயர்ந்த சக்தியின் எதிரில் குறைந்த சக்தி இருக்கிறவங்க எதையுமே செய்ய முடியாதோ, அதே மாதிரி ஒருவேளை சர்வ சக்திவானினுடைய நினைவு எப்பொழுதும் உடன் இருக்கும் அப்படின்னா வேறெந்த நினைவும் புத்தினுள்ள வர முடியாது. இதைதான் சகஜ மற்றும் இயல்பான யோகின்னு சொல்றது. அவர்கள், அதாவது மனிதர்கள் சொல்ல மட்டும் செய்கிறாங்க மற்றும் இங்கே நடைமுறையில் இயல்பான யோகியாக இருக்கிறாங்க. அப்படின்னா அந்த மாதிரி யோகியாக ஆகியிருக்கீங்களா? அந்த மாதிரியான யோகி எப்பொழுதும் ஒவ்வொரு வினாடி, ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு செயலில் அவசியம் சகயோகியாக இருப்பாங்க. ஒருவேளை எண்ணத்தில் சகயோகியாக இருக்கிறாங்க, காரியத்தில் இல்லை, ஆனால் காரியத்தில் சகயோகியாக இருக்கிறாங்க. வேறு ஏதாவது விஷயத்தில் இல்லை அப்படின்னா அந்த மாதிரியானவரை சகயோகியினுடைய நிலை வரை வந்தடைந்த ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு எண்ணம் கூட சகயோகம் இல்லாததாக இருக்குது அப்படின்னா அதனை வீணானது அப்படின்னே சொல்லுவோம். யார் வீணாக இழப்பவராக இருக்கிறாங்களோ அவங்க ஒரு பொழுதும் யாருடைய சகயோகியாகவும் ஆக முடியாது, தானும் சக்திசாலியாக ஆக முடியாது. அந்த மாதிரி அனைவருடைய அன்புக்குரிய சகயோகி, அனைத்தையும் தியாகம் செய்த சர்வம்ச தியாகியாக சுலபமாகவே ஆகிடுறாங்க. பக்தியில் கூட யாராவது ஈஸ்வரனுடைய பெயரால் தானம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு கூட அழியும் ராஜ பதவியினுடைய பிராப்தி ஏற்படுதுன்னா, யார் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வினாடியையும் ஈஸ்வரிய சேவையின் சகயோகத்தில் ஈடுபடுத்துகிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ உயர்ந்த பிராப்தி ஏற்படும். அந்த மாதிரியானவங்க மகாதானி சர்வம்ச தியாகியாக சுலபமாகவே ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சர்வம்ச தியாகி தற்பொழுதும் எதிர்காலத்திலும் அனைத்து ரீதியிலும் மிக உயர்ந்த பாக்கியசாலியாக ஆகிறாங்க. எதிர்காலத்தில் மட்டுமின்றி தற்சமயத்திலும் அந்த மாதிரி உயர்ந்த பாக்கியசாலி ஆத்மாவின் பாக்கியத்தை பார்த்து அனுபவம் செய்து மற்ற ஆத்மாக்கள் அவருடைய பாக்கியத்தின் மகிமை பாடுறாங்க. மேலும் தன்னுடைய உயர்ந்த பாக்கியத்தின் ஆதாரத்தினால அநேக ஆத்மாக்களை பாக்கியசாலியாக ஆக்குவதற்கான பொறுப்பாளர் ஆகிறாங்க. அப்படி இந்த 4 பாடங்களே எந்த நிலை வரை வந்தடைஞ்சிருக்கீங்க, மேலும் லட்சியத்தின் அருகில் எவ்வளோ வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்க. நல்லது. அந்த மாதிரி சகஜ மற்றும் இயல்பான யோகி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவும் நமஸ்காரமும். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவும் நமஸ்காரமும் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.